ஹாய், இது வந்து ரேஷன் பச்சரிசியில் எப்படி நம்ம ஆப்பம் அழகாக செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்கு வந்து ஒரு உலக்கு பச்சரிசி எடுத்து நல்லா கழுகி தனியாக ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவு உளுந்தெடுத்து அதே நல்லா கழுகி தனியாக ஊற வச்சுக்கோங்க. ஒரு தேங்காய் வந்து எப்படின்னா உள்ளே உள்ள அந்த வெள்ளையான பகுதியை மட்டும் திருவணும். அந்த துரும்பு பகுதி மாதிரி இருக்கும்ல, அது வந்து திருகக்கூடாது. அப்படி உள்ள உள்ள பகுதியை மட்டும் திருவி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சோறு இவ்வளோத்தையும் தனியாக வச்சுக்கோங்க. இதில் வந்து உளுந்து, தேங்காய், சோறு இந்த மூணையும் தனியாக அரைச்சிக்கோங்க. அரிசியை தனியாக அரைச்சிக்கோங்க. நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைக்கணும் பார்த்துக்கோங்க. நல்லா திரு திருநி ரவை பருவத்தில் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் நல்லா பைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அப்புறம் தனியாட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பாத்திரம் போட்டு மூடி தனியாக ஒதுக்கி வச்சுக்கோங்க. கிட்டத்தட்ட எட்டுலேருந்து பத்து மணி நேரம் புளிக்க விடணும். அப்புறம் அடுத்த நாள் காலையில் பார்த்தாச்சுன்னா நல்லா புளிச்சு வந்திருக்கும். இந்த மாவு கூட அரைக்கும் போதே நம்ம வந்து உப்பு சேர்த்து நான் அரைச்சிட்டேன். அதனால் நம்ம ரெண்டாவது உப்பு போட தேவையில்லை. அப்புறம் சும்மா ஆப்பச்சட்டியில் ஊற்றி எடுக்கும்போது நல்லா இருக்கும். இரண்டு ஆப்பச்சட்டியில் தோசைக்கல் தான், நான் தோசைக்கல்ல தான் மாவை ஊற்றி அதுக்கு மேலே ஒரு மூடி போட்டு மூடி தான் அப்படி தான் ஆப்பம் சுடுவேன். ஆப்பச்சட்டி இல்லை. அப்புறம் இதுக்கு வந்து நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு வந்து தேங்காய் பால், நாட்டு சர்க்கரை நல்லா இருக்கும். அப்புறம் க்ரீன் பீன்ஸ் கறி இருக்குல்ல, அதுவும் நல்லா இருக்கும் பார்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி தேங்காய் பால் நாட்டு சர்க்கரையும் போட்டு தான் செஞ்சு தான் அதை வச்சு தான் சாப்பிட்டுக்கிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.